எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே குள்ளம்பாளையம் பகுதியில் சட்டவிரோதமாக செயல்பட்டு வரும் கரித்தொட்டி ஆலையை நிரந்தரமாக மூடக்கோரி பல்லடம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கட்சி சார்பற்ற விவசாயிகள் மாவட்ட தலைவர் ஈஸ்வரன் தலைமையில் ஏராளமான விவசாயிகள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் இப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
இருங்க, இருங்க, இருங்க. இப்போ இருங்க, இருங்க, இருங்க. நீங்க இருங்க, இருங்க, ஒரே நிமிஷம். நீ போன கடுவு நாங்க வந்தோம், மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரி வந்தார், அது பார்த்து போட்டு வந்தார். என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? எங்களுக்கு நீங்க தீர்வு பண்றதுக்குனா இருந்தா நாங்க வர தயாரா இருக்கோம்.
சாமிநாதன் வர சொல்லுங்க.
இல்லைன்னா நீங்க எங்களை ரிமாண்ட் பண்ணணும். இருங்க, இருங்க, நான் சொல்றேன் கேளுங்க.
யாரு?
ஒரு தடை செய்யப்பட்ட பேட்டரியை உங்களால தடை செய்ய முடியல, அவர் மேல நடவடிக்கை முடிய முடியல.
அந்த சாமிநாதன் தானே அவரு? அவர் வர சொல்லி சொல்றாரு. சும்மா தலையாடிட்டு கொண்டிருக்காரு.
அதை குற்றச்சாட்டு வச்சவங்க மேல கைது பண்ண பெருமை இந்த வருவாய்த்துறைக்கு இருக்கட்டு, வட்டாட்சியருக்கு இருக்கட்டு, காவல்துறைக்கு ஒரு பெருமை சேர்த்து நீங்க எங்களை கைது பண்ணுங்க. நீங்க கட்டாயமா சொல்றேன், அந்த ஃபேக்டரி இல்லைங்க, நூறு சதவீதம் சொல்றேன், இந்த ஃபேக்டரி குழந்தையா தான் இருக்கிறீங்க.
வேண்டாங்க போலீஸ் இல்ல, நான் சொல்றீங்கன்னா இன்னைக்கு வந்து இப்போ நான் எங்களை சொல்றீங்களே அதே மாதிரி அவங்க நிறுத்த சொல்லுங்க, வேலையை நிறுத்த சொல்லுங்க, வேலை செய்யுங்க, போ ஒவ்வொரு ஸ்பாட்டும் செஞ்சு சொல்லுங்க.
இங்க பாருங்க, இருங்க இருங்க, மக்கள் மக்கள் இருக்கு சார், மக்கள்
இல்ல, நாங்க சீல் வைக்கணும் சார், வேலை செய்ய சொல்ல சீல் வைக்கணும்.
போய் எடுத்து வந்து பாத்துட்டா திருப்பி காலேஜ்
பிரதிநிதி துணைத் தலைவரா இருக்காரு, இவர் உள்ள அனுமதி இல்லை, ஊராட்சி மன்ற தலைவருக்கு அனுமதி இல்லை, இருங்க இருங்க, ஆர்ஐக்கு அனுமதி இல்லை, விஓக்கு அனுமதி இல்லை.
ஆர்ஐ விஓக்கு அனுமதி இல்லை.
அப்ப இது என்ன இந்த நாட்டுல நடக்குது? மாட்டேங்கிறாரு, அனுமதி வாங்கிட்டு வாங்க சார்.
கம்ப்ளைண்ட் கொடுங்க. இல்ல, எங்களை கம்ப்ளைண்ட் பண்ண அவங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க. பாருங்க, மதுரையில ஹைகோர்ட் மீறி ஹைகோர்ட் மீறி அதாவது
சார் பேச்சுவார்த்தை கூட வர மாட்டேங்கிறாரு.
ஏன் சார் நீங்க எஸ்பி எல்லாம் சொல்றீங்களே எப்படிங்க சார் அவங்க கேட்கறாங்க.
ஊராட்சி நிர்வாகத்துல எந்த அனுமதியும் கிடையாது. அதை மீறி அவங்க வேலை செய்வாங்களா? நாங்க கூட வரணும்னு இல்லைங்க, வராம பண்ண முடியாது.
எனக்கு எஸ்பி ஆபீஸ் சொல்றீங்களா இல்லைங்களா?
ஆனா அது இருக்கும் இப்போ அதே மீறி நம்மள அனுமதி இல்லாம ஹைகோர்ட் உத்தரவு.
இப்போ அவர் சொல்றாரு, இருங்க இருங்க, நான் ஒரு கேள்வி கேளுங்க.
நமக்கு வேலை இருக்குங்க சார், நம்ம
விவசாயி கேக்குறாங்க, தேங்காய் தொட்டி லோடு லோடா கொண்டு வந்து இறக்குறீங்க, எந்த விதத்துல?
உள்ள நேத்து கூட போயிட்டு இருக்குது.
இருங்க இருங்க, லோடு லோடா கொண்டு வந்து இறக்குறீங்க, எந்த விதத்துல நியாயம்னா என்ற தோட்டத்துல இறக்குறேன், எவனக்குன்ற உள்ள வந்த தொலைச்சு போட்டு விட்டாங்கிறாரு.
சார், அவரையெல்லாம் போட பிரச்சனை இல்லை.
அப்படியே தான் பேசினாரு.
இப்படியே தான் பேசுறாரு.
இல்ல, இது இதுல வேற என்ன சொல்றாங்க பாருங்க, வர்றவங்களை கேட்டுக்குள்ள விட்டு பூட்டு.
இப்போ நான் போனதுக்கு என்ன சொல்றாரு, நீ யாரா நீ விட தொலைச்சு விடுவேன், உனக்கு வர்றா சாமி உன்னை போடுற சும்மாடாதுங்கிறாரு.
இல்ல, எஸ்பி ஆபீஸ்னு சொல்லிக்கிறாங்களாமா, கேட்டுக்குள்ள விட்டு பூட்டி வைக்க சொல்லு,
என்ன எனக்கு நீ என்னன்னு இது?
ரெண்டு பேரு தரப்புல தான் பேசினாங்க.
இல்லைங்க, இல்ல என்னங்க, என்ன எஸ்பி ஆபீஸ் சொல்லிக்கிறாங்களா, வந்தா உள்ள விட்டு பூட்டிட்டு
ரெண்டு கலெக்டர் பையன் பேசுற பேசினாங்க.
உள்ள விட்டு பூட்டி வைக்க சொல்லு.
எஸ்பி ஆபீஸ் கூப்பிட சொல்லிக்கிறாங்களா?
எஸ்பி ஆபீஸ் என்னங்கிறாங்களாமா, எஸ்பி ஆபீஸ்ல இருந்து உள்ள யாராச்சும் வந்தாங்கன்னா உள்ள விட்டு பூட்டி வைங்க, எங்களை வர சொல்லு, நாங்க வந்து இது பண்றோம்.
நீங்க தாசில்தார் விட வேண்டாங்க, தாசில்தார் உங்களை எல்லாம் அனுமதி கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல.
நீங்களும் சொல்லிக்கிறீங்களா உள்ள அனுமதிக்க கூடாது,
நிர்வாகத்தையே
வருவாய்த்துறை இருங்க, அவர் இருங்க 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 இருங்க, அவர் சொல்லியிருக்காருன்னு அந்த அன்னைக்கு நான் போன் பண்றேன் வட்டாட்சியருக்கு.
உள்ள வேண்டாம்
இவங்க பாருங்க அங்கெல்லாம் உள்ள இருந்துட்டு எனக்கு எனக்கு விட மாட்டேங்கிறார்.
அது சொல்ல மாட்டாரு. இதுங்க ஆனா சொல்றத அப்படியே வந்து நாங்க கூப்பிடலாம்.
அவங்க சொன்னாரு, இப்படித்தான் சொன்னாரு.
இல்ல, எங்களுக்கு என்ன விஓ விடல.